என் அருமை நண்பர்களே, தல அஜித்தின் இரண்டு மனைவிகள். முதல் மனைவியை பார்த்தீங்கன்னாக்கா தல அஜித் ஷாலினியை காதலித்து திருமணம் செய்தார். இரண்டாவது மனைவி பார்த்தீங்கன்னாக்கா தல அஜித் ஷாலினியை காதலிக்கும் அதே அளவு பைக் மீது காதல் கொண்டுள்ளார் தல. எப்போதும் பைக் சாகசங்களுக்கு டூப் போட்டு நடிக்காதவர் இந்த முறை முதல்வர் ஜெயலலிதா ஒரு முறை கூறிய அறிவுரையை கேட்டு டூப் போட சம்மதம் தெரிவித்துள்ளார். இதனால் இப்படத்தில் ஸ்டண்ட் மற்றும் சண்டை காட்சிகளுக்கு டூப் போடப்பட்டுள்ளது. இருப்பினும் பல்கேரியாவில் பைக்கை பார்த்ததும் ஆசை கட்டுப்படுத்த முடியாமல் அவர் செய்த சாகச வீடியோ இந்த வாரம் இணையத்தில் வைரல் ஹிட் அடித்து வருகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி வீடியோ வேணும்னாக்கா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watching. Please subscribe our channel.
Drop it.